பொறாமை என்று சொல்லக்கூடிய பாவம், அல் ஹசத் யஅகுலுல் ஹசனாத், பொறாமை என்று சொல்லக்கூடிய பாவம் மனிதனுடைய நல்ல அமல்களை அழித்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வாறு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினார்கள் என்றால், கமா தஅகுலுன் நார் அல் ஹதப், எப்படி நெருப்பு விறக சாப்பிடுதோ, நெருப்பு பெரும் பெரும் கட்டைகளை, நெருப்பு அந்த கொல்லிகளை நாங்கள் நெருப்பிலே வைக்கின்றோம். அவை சில நேரங்களில் பத்து பதினைந்து வினாடிகளில் அதனுடைய பெரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம். விறகை எப்படி நெருப்பு சாப்பிடுதோ அதை போல் நன்மைகளை இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய பாவம் அழித்துவிடும், சாப்பிட்டுவிடும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார்கள். இன்னும் ஒரு கட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விறகுக்கு பதிலாக அல் உஷுப், வைக்கோலை சாப்பிடுவதை போல், வைக்கோல்ல நெருப்பு பிடிச்சா எவ்வளவு அவசரமா பத்தி எரியுமோ அதை போல மனிதனுடைய நல்லமல்களை அவசரமாக இல்லாமலாக்கக்கூடிய பாவம் பொறாமை. ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஏன் நாங்க பொறாம கொள்ளணும்? யாரு பொறாமப்படுறாரோ, யாரு பொறாம கொள்றாரோ அவரு அல்லாஹ்வுடைய கலா கதிரை பொருந்தி கொள்றாள் இல்லை. அல்லாஹ்வுடைய கலா கதிருடைய முடிவை அவன் பொருந்தி கொள்றான் இல்லை, அதுதான் பொறாமையாக வெளியாகின்றது. ஏன் நாங்க பொறாமப்படணும்? குர்ஆன் அல்லாஹ் கேட்கிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பிக் நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி கேட்கிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பிக், அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பங்கு வைக்கிறவர்கள் அவர்களா நாங்களா? நாங்க தானே ஒத்தர கடை முதலாளியாகவும் இன்னொத்தர தொழிலா தொழிலாளியாகவும் ஆக்கி வச்சிருக்கிறோம். ஒத்தர அறிவாளியாகவும் இன்னொத்தர அறிவீலியாகவும் ஆக்கி வச்சிருக்கிறோம். ஒருவரை பட்டதாரியாக. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகம் இயங்குறதுக்காக வேண்டி ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொருத்தரை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். வரஃபானா பஅதஹும் பஅதான், அல்லாஹ் சிலர்களை காண சிலர்களுடைய துனியாவுடைய அமைப்பை வைத்து அல்லாஹ் முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறான். அதை வைத்து ஏன் இவர்கள் இவர்கள் ஏன் அந்த விஷயத்துல பொறாமப்படுறாங்க? நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும், எங்களுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும் என்று. அவங்களோட வாழ்க்கையை பங்கு போட்டது நாங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
ஒருவரை அறிவாளியாக ஆக்கினது அல்லாஹ்வுடைய முடிவு, ஒருவரை பணக்காரனாக மாற்றினது அல்லாஹ்வுடைய முடிவு, ஒருவரை ஏழையாக வைப்பது அது அல்லாஹ்வுடைய முடிவு. அல்லாஹ்க்கு தெரியும் யாரை ஏழையாக்கணும், யாரை பணக்காரனாக்கணும், யாரை அறிவாளியாக்கணும், யாரை அறிவிலியாக்கணும், யாரை பட்டதாரியாக்கணும், யாரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் என்று அல்லாஹ்க்கு தெரியும். அதால குர்ஆன்ல சொல்றான், நாங்க பங்கு விஷய நாங்க பங்கு வச்ச அந்த விஷயத்துல நீங்க ஏன் பொறாமப்படுறீங்க? உங்களை பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது? அல்லாஹ்க்கு தெரியும். இந்த அஞ்சு விரல்ல பெரும் விரல் எங்க ஈக்கணும் அல்லாஹ்க்கு தெரியும். பொறாமக்காரன் அல்லாஹ்க்கு ஐடியா கொடுப்பான், பொறாமக்காரன் அல்லாஹ்வை குறை பிடிப்பான். ஏண்டா அவன் கலாகதிரை ஏற்றுக்கொள்றான் இல்ல. இந்த அஞ்சு விரல்ல எந்த விரல் எந்த இடத்துல ஈக்கணும் அல்லாஹ்க்கு தெரியும். பொறாமக்காரன் சொல்லுவான், சீனி விரல் இந்த ஓரத்துல வந்திருக்க கூடாது, பெரும் விரல் இந்த ஓரத்துல வந்திருக்க கூடாது, நடுவிரல் அது இந்த இடத்துல வந்திருக்க கூடாது என்று அல்லாஹ்க்கே மஷூரா சொல்லுவான். பொறாமக்காரன் பொறாமக்காரன் லேசிப்பட்டவன் இல்ல. அவன் வாழ்க்கையில கண்ணியத்தை இழப்பான், வாழ்க்கையில பெரிய கஷ்டங்களை சுமக்க வேண்டி வரும் அவனுடைய பொறாமையின் காரணமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் இந்த பாவத்தை எச்சரிக்கை செய்தார்கள். பயங்கரமான பாவம்.